அன்பு நெஞ்சங்களே, உழைத்து களைத்த மக்களுக்கும் அழுத்து திரிந்து அசதியாய் இருக்கக்கூடிய மக்களுக்கும் உடல் சோர்வான மக்களுக்கும் அருமருந்தை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் வார்த்தையின் மூலம் இட்டார்கள். முதல்ல இந்த உடல் உழைப்பு அப்படின்றது வந்து எல்லாருக்கும் உள்ளது. சில மக்கள் வந்து கடின உழைப்பாளிகளாக இருப்பீங்க. ஒரு ஆயுதத்தை எடுத்து உடைச்சி நிமித்தி அந்த மாதிரி உழைப்பு உழைப்பாளிகளாக இருப்பீங்க. சில மக்கள் பிரெயினை வந்து மூளையை வந்து கடுமையான முறையில் யூஸ் பண்ணி அதில் வந்து பொருளீட்டக்கூடிய மக்களாக இருப்பீங்க. குழந்தைகள் வந்து படிப்பு விஷயத்தில் ராப்பகலாக உட்கார்ந்து படித்து அழுத்து திரிந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உள்ளவங்களாகவும் இருப்பீங்க. அப்போ மொத்தத்தில் அசதியும் சோர்வும் எல்லாருக்கும் உள்ள ஒன்று, அதில் இருந்து யாரும் தவற முடியாது. இப்போ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல எங்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த சில அற்புதமான விஷயங்களை நாம ஃபாலோ பண்ணா போதும், இந்த அசதியும் உடல் சோர்வும் நம்மை விட்டு நீங்குவது மட்டுமல்ல, புத்துணர்ச்சி நம்மை வந்து தொற்றிக்கொள்ளும். உடல் ஒரு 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 உற்சாகம் வந்து நம்மை தொற்றிக்கொள்ளும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அன்னை ஃபாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இதய கனி, ஈரல் குலை துண்டு. அன்னை ஃபாத்திமா நாயகி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்த பாசத்திற்கும் அவர்கள் இவர்கள் மீது வைத்த பாசத்திற்கும் அளவுகோலும் இல்லை, ஒரு பெர்சன்டேஜும் இல்லை. அந்த மாதிரி அன்னை ஃபாத்திமா நாயகியின் மீது மிகுந்த பாசம் உள்ளவர்கள். தன் மகளுடைய விஷயத்தில் ஒரு சின்ன துன்பம் ஏற்பட்டால் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தாங்கி கொள்ள முடியாது. அப்படிப்பட்ட அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அதிகமாக தண்ணீர் இறைத்து இறைத்து, ஏன்னா அந்த காலத்துல சாதாரணமாக இப்ப நம்ம சுவிட்ச போட்டா தண்ணி வருது, அந்த காலத்துல அப்படி அல்ல சகோதரர்களே. தண்ணீருடைய விஷயத்துல ஒவ்வொரு பகுதிகளுக்கு சென்று கஷ்டப்படணும். அப்படி தண்ணீர் இறைத்து இறைத்து தோல் பையில், தோல் பையில தான் சுமக்க முடியும். குடம்லாம் இந்த இந்தியாவில் உள்ளதுல தோல் பையில் தான் சுமக்க முடியும். தோல் பையில் சுமந்து சுமந்து இந்த கழுத்துக்கு கீழே உள்ள பகுதி, அதே போல கைகள், சொல்ல முடியாது அவ்வளவும் ரணம். பாத்திமா நாயகியே பாத்திமா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை அலி ரதியல்லாஹு அப்படி எடுத்து இப்படி பார்த்தாங்கன்னா, கையெடுத்து பார்த்தாங்கன்னா அப்படியே கொர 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 கொரன்னு இருக்கும், காப்பு காய்ச்சிருக்கும். அப்போ ஒரு கட்டிய கணவனால எப்படி தாங்க முடியும்? உடனே ஹஸரத் அலி ரதியல்லாஹு, யா ஃபாத்திமா, உன்னோடது ரசூல், உன்னுடைய தந்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில அடிமைகள் வந்திருக்கிறாங்களே, போரில் கனிமத் பொருளாக கிடைக்கப்பட்டிருக்குதே, அந்த அடிமைகளில் ஏதாவது ஒரு அடிமையை நீங்க உதவிக்கு எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், அவர்கள் மூலமாக நீங்கள் பெற்றுக்கொண்டீர்களே ஆனால் உங்களுடைய வேலைகள் பாதி பாரம் குறையுமே, வலு பலு குறையுமே, கஷ்டம் குறையுமே என்று அன்னை ஃபாத்திமா நாயகி ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஹசரத் அலி ரதியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். அலி ரதியல்லாஹு அவர்களை அழைத்து சென்றார்கள். அழைத்து சென்றால் அங்கே முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழை எளிய மக்களுக்கு கிடைக்கப்பட்ட கனிமத் பொருளை, அதாவது எதிரிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருள் தான் கனிமத் பொருள் என்பது. இஸ்லாமிய துரோகிகளிடமிருந்து, இஸ்லாமிய எதிரிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருள் தான் கனிமத் பொருள் என்பது. அந்த கனிமத்து பொருளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கீடு செய்து கொண்டிருந்தார்கள். பங்கீடு செய்து கொண்டிருக்கும் போது ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஃபாத்திமா நாயகி அழைத்து வருகிறார்கள். அழைத்து வந்து கேட்பதற்கு முற்படும் போது இங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கிட்டு கொண்டே கடைக்கண்ணால் தன் மகளையும் தன் மருமகனையும் பார்க்கிறார்கள். வெட்கப்படுகிறார்கள். ஹசரத் ஃபாத்திமா எப்படி கேட்பது, பல பேர் முன்னிலையில் எனக்கு ஒரு வேலைக்காரி கொடுங்க, எனக்கு ஒரு அடிமையை கொடுங்கன்னு சொல்லி எப்படி கேட்பது என்பதை நாணமுற்றவர்களாக ஹசரத் அலி ரலியல்லாஹுடைய கரம் பிடித்து வாங்க நம்ம போயிடுவோம்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, போயிடுறாங்க. சொல்லுவாங்க இல்லையா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாக ஃபாத்திமாவை உள்வாங்கியவர்கள், அவர்களுடைய உணர்வுகளை அப்படியே உள்வாங்கியவர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புரிந்து கொண்டார்கள். ஏதோ ஒரு காரணமாக வந்து அதை கேட்காமலேயே திரும்பி சென்ற மகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோட் பண்ணிடுறாங்க. நோட் பண்ணிட்டு பிறிதொரு நேரம், யா ஃபாத்திமா, நீங்கள் வந்தீர்கள், வந்துட்டு எதையோ ஒன்றை கேட்க வேண்டும் என்று நினைத்தீர்கள், கேட்காமலேயே சென்று விட்டீர்களே, என்ன காரணம் என்று கேட்கும்போது, என்ன காரணம் என்ன பொருள் என்று கேட்கும்போது, உங்களுடைய மகளாருடைய கைகளை பாருங்கள் என்று ஹசரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் கைகளை அப்படி காட்டுறாங்க. அல்லாஹ் அக்பர், ஒரு தந்தைக்கு பார்க்கக்கூடாத ஒரு நிகழ்வு. தன் அருமையான மகளுடைய கைகள் அப்படியே காப்பு காய்ச்சி போய் கிடந்தது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா திரும்ப யா ரசூலல்லாஹ், தோல் பையை சுமந்து சுமந்து அவருடைய முதுகு தன் முதுகு இருக்கிறதல்லவா, முதுகில் தழும்பு ஏறிவிட்டது. உடல் ரொம்ப பலகீனப்பட்டு கிடக்கிறார், என்னால் தாழ முடியவில்லை என் மனைவியினுடைய இந்த கோலத்தை கண்டு. அதனால் ஒரு அடிமையை உங்களிடத்தில் பெறுவதற்காகத்தான் நாங்கள் வந்தோம். நாணம் ஏற்பட்டதனால், வெட்கம் பிடுங்கி தின்றதனால் நானும் என்னுடைய மனைவியும் வந்த சுவடு தெரியாமல் திரும்ப வந்து விட்டோம் அப்படின்னு சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருப்பு கொள்ளவில்லை. அவர்கள் நினைத்திருந்தால் ஒரு அடிமை அல்ல, ஓராயிரம் அடிமையை வாங்கி கொடுத்திருக்க முடியும், ஓராயிரம் அடிமையை கொடுத்திருக்க முடியும். ஆனாலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்திற்கு தன் சுயநலத்தை பயன்படுத்தியதாக சரித்திரமே கிடையாது. அப்படி இருக்கையில் அன்பிற்குரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிது நேரம் யோசிக்கிறார்கள். யோசித்த பிறகு முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. நான் உனக்கு ஊழியனை விட, உனக்கு அடிமையாக வேலைக்காரியாக ஒருவர் இருந்து அவர் செய்யக்கூடிய ஊழியத்தை விட ஒரு சிறந்ததை கற்றுத்தரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. யா ரசூலல்லாஹ், கண்டிப்பாக கற்றுத்தாருங்கள், கற்றுத்தாருங்கள். உன் உடல் அசதி நீங்க, உன் உடல் சோர்வு நீங்க, உன் அலுப்பு நீங்க தினசரி படுக்கும்போது சுபஹானல்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்ஹம்துலில்லாஹ் முப்பத்தி மூன்று முறை, அல்லாஹு அக்பர் முப்பத்தி நான்கு முறை, இதை மட்டும் ஓதிவிட்டு என் மகளே நீ படுத்துக்கொள். உன் உடல் அசதி, உன் உடல் சோர்வு, உன் உடல் அலுப்பு அனைத்தும் நீங்க நீ காண்பாய் என்று முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தஸ்பீஹே ஃபாத்திமான்னு இதுக்கு பேர் உண்டு. இந்த தஸ்பீஹாத்துகளுக்கு பேர் என்ன பேர்? தஸ்பீஹே ஃபாத்திமா. கவலைப்பட தேவையில்லை. குடும்ப பெண்கள், உழைக்கும் ஆண்கள், உழைத்து அழுத்து திரிந்து இரவு நேரத்தில் நல்ல உறக்கம் வர வேண்டும், அசதிகள் போக வேண்டும் என்கிற பட்சத்தில் இந்த தஸ்பீஹாத்தை செய்ய நீங்கள் மறக்கக்கூடாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. காணொலியை கண்ட நல்லுள்ளங்கள் உங்கள் அனைவருக்கும் ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.